அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்டா, கரைக்குள்ளே வச்ச வலையை தாங்க. இந்த தண்ணி கிடக்கல, இந்த தண்ணியில் நம்ம இறங்கி போனால் நம்ம ஒரு இடுப்பளவு தூரம் போனால் எப்படி இருக்கும், அந்த அளவு வச்ச இடத்துல தான் இந்த மீன் வந்திருக்கு. இந்த மீன் எல்லாமே பாலை மீன், நல்ல சரியான நல்ல சைஸான மீன், பாலை மீன். இந்த மீனை வலையிலேருந்து எடுத்து அதை என்னென்ன பண்ணுறாங்கிறதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்கும் மறக்காம கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இந்த இடத்த பொறுத்தல பார்த்தீங்கன்னா செம்ம அமைதியாக இருக்கும். எந்த ஒரு கரைச்சலும் எந்த ஒரு தும்பும் எதுவுமே இல்லாத ஒரு இடம். இந்த இடத்துல நீங்கள் நான் கொஞ்ச நேரம் பேசாமல் இருந்தாலுமே தெரிஞ்சிருங்க உங்களுக்கு. வலையை எடுக்கிறது, இந்த மீன் போடுற சவுண்டு மட்டும் தான் கேட்கும். அது போக வந்து நம்மளுக்கு குருவி சத்தம் மட்டும் கேட்டுக்கிட்டே இருக்குங்க. மீன் மட்டும் பிடிச்சா மட்டும் போதாதுங்க. அந்த மீனை பிடிச்சதுல அதுக்கப்புறம் வலையிலேருந்து மீனை வந்து தனித்தனியாக எடுக்கணும். அதுக்கப்புறம் வலையை வந்து தெருவு எடுக்கிறதுன்னு சொல்லுவோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா தெருவு எடுக்கிறதுன்னா எந்த ஒரு ஏதாச்சும் இந்த கூலங்கள்லாம் இருக்குல்ல, இந்த கம்பு குச்சி முள், இந்த கூலங்கள்லாம் அந்த அந்த வலையிலேருந்து வெறுமனே எடுத்து தனியாக வச்சிடணும்.
ஆ, வளர்த்துட்டு இருந்த பார்த்தா வசமாகவே ஏறுன்னு பார்த்தா.
இல்லைண்டா அது வந்து சிக்கி சிக்கி இருந்து நம்மளை வலையில் வந்து மீன் எதுவுமே விழுகாத அளவுக்கு ப படுத்திடும்.
இல்லை, வலை இழுக்க முடியாதா? அவ்வளோ முள்ளாவா இருக்கையில?
அதுக்காக தான் நாங்கள் வந்து இந்த வலையிலேருந்து எடுத்துக்கிட்டே இருப்போம் மீன் எல்லாத்தையுமே, மீன் இந்த கூலங்கள் எல்லாத்தையுமே.
ஆ.
இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இது இந்த வீடியோ வந்து பிடிக்கும். பார்த்துட்டே இருங்க. வெள்ளை கலர் வலைனால மீனே தெரிய மாட்டேங்குது. மீன் வெள்ளை கலரில் இருக்கிறனால.
ஒன்று மீன் போகிறாங்க.
கீழே இருக்குண்ணா, தொட்டாப்புல தான் அடிச்சிருக்குண்ணா.
ம்.
கரைப்பட்டவங்களா
வலி படுத்துனா கம்மியாக இருந்தால் தானே உங்களுக்கு ஓவர்.
அங்கிட்டு இங்கிட்டு இழுத்துட்டு கிடக்குச்சுல சர சட்டுன்னு ஓடுறதுக்கு குழவு
முறுக்கி வந்து
இந்த வலையில மீன் ரொம்ப அடிச்சிருக்கா?
ம் ம்
இந்த வலையில மீன் எடுத்துருக்குன்னா இறக்கமும் இருக்கு.
அதான் போய்
ம்.
இப்ப நீங்க தானே கூட்டிங்க. நீ இப்ப என்ன இப்ப நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
போயிருந்து போகணும்.
பாத்ரூமுக்கு போவையே. மண்ணே சலுக்க மாட்டோம், கழுத்தெல்லாம் வலிக்குன்னு நீங்க
ஒம்பது மணி.
வையாண்டு நீ போயாப்பா, நாளைக்கு போகணுமா?
இந்த பிள்ளை மாதிரி
என்ன போயிட்டு வரீங்களா? ரெண்டு பேரும்
அடைச்சிட்டு போயிருவானுங்க.
வழக்கு மட்டும் அவங்க ஆள் எவ்வளோ இன்னும் எவ்வளோ பேர என்னதான் யார் சேர்க்கா?
அம்மா
சின்ன பிள்ளை
வீட்டுக்காரங்க பல்லு
மீன் ஒரு வட்டம் நிறைஞ்சிட்டு பார்த்தீங்களா, எவ்வளோ மீன் எடுத்துகிட்டு இருக்காங்கன்ட்டு.
அப்புறம் கொண்டு வந்து பா பார்க்கணுமே.
ஒரு வட்டம் மீன் நிறைஞ்சிட்டு இன்னும் இருக்குது மீன் வலையில்.
என்னைய புருஷன் பாரு. வருங்க யார் வரமா யாரு?
ஏன் போன கொஞ்சம் போயிட்டு வாங்க, எனக்கு போவோம்.
போக முடியுதா? போக முடியுது.
நாங்க எப்படி ஒரு ஆள் போவோம்?
அந்த பிள்ளை வந்து போயிடும். அந்த பிள்ளை தான் ஒரு போயிடும்.
வேலை அடிக்காதே வேலையாக இருக்குது.
வேலை தான் பார்க்குதான். அந்த பிள்ளை சொல்லுது மண்ணு சுமக்கு இங்கிட்டு மட்டும் அப்படி வேணா இருக்கு.
இதில் ஃபுல்லாக அவளி மீனாக வந்துருக்கு. அங்கிட்டு ஃபுல்லாக பாலை மீனாக வந்துச்சு. இதெல்லாம் அவளி மீன்.
எங்க அப்பா வேலை இல்லைன்னு சொன்னீங்க.
இதில் பிடிச்சதான் இந்த வலையிலேருந்து இவ்வளோ நேரம் வலையிலேருந்து மீன் எல்லாத்தையும் எடுத்து முடிச்சிட்டாங்க. கரெக்டாக ஒரு வட்டம் நிறைஞ்சி இருக்குது பாருங்க.
கடலுக்கு பிடிக்கிறது அவனு பிடிக்காத மாதிரி கிடக்கு.
நல்லா மடக்கலை. இந்த இதுலேருந்து இதில் வச்ச வலை தான், வேறு எதுலேயுமே இதில் வச்சதில்லை. இந்த மீன் வந்து பாலை மீன், அதுக்கப்புறம் அவளி மீன் கிடக்கு, அவ்வளோதாங்க. இந்த மீன் உங்களுக்கு பிடிக்குன்னா கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நான் தூத்துக்குடி மீனவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீட்டிலேருந்து எல்லாருமே இன்றைக்கி ஸ்கூல் லீவுனால வலையை வந்து எடுக்க வர வந்திருக்காங்க. வலையை எடுத்து முடிச்சுட்டு தான் எல்லாருமே வீட்டுக்கு போவாங்க.